குளிரி 250, 250, 250, 250, 250, 250, 250, 250, 250, 250.
சரி, இதான் சசி. படையப்பா இன்னைக்கு வருவார். படையப்பா தங்களுக்கு போயிருக்குல்ல, இன்னைக்கு வரும், இன்னைக்கு வரும்.
இன்னைக்கு நான் தான் எடுப்பேன். எவன் என்ன பேசுறான்னு பாருங்க.
புடிவாடு இல்ல, 320 ரூபா வருது, 300 ரூபா. நைனா, இங்க வா, இங்க வா. நைனா, இங்க வா, இங்க வா. புடிவாடு இல்ல, 300.
ஏய், 320 ரூபா விடு. சொல்றத சும்மா இருக்கிறாங்க. அம்மா, நீ 320 ரூபா விடுமா நீ?
320 ரூபா ஏத்த விடு. புடிவாடு இல்ல, கிடிவாடு இல்ல, ஏத்த விடு. 25, 25, 25. இது அந்த ரேட் பாட்டி, 25, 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 25. 325, 25, 25, 26, 26, 26, 26, 27, 27, 17.
நம்மளும் எடுப்போம்.
317.
என்ன அது கழுகு பார்வை, கழுகு பார்வை மாதிரி ஃப்ளைட் பறந்து போற மாதிரி எடுப்போம்.
நிறைய பேர் குளிக்க மாட்டாங்க இந்த பக்கம் இருந்தாக்கா. கடலூர் மாவட்டத்துல தண்ணி இவ்வளவு கிடைக்கும் போதே இங்க குளிக்க மாட்டாங்க சில ஜனங்க. தருமபுரி, ஈரோடு, சின்ன சேலம், கோயம்புத்தூர்.
சுறா மீன் எங்க இருக்கு? இப்போ எல்லாமே இந்த மீன் தான் எடுக்கிறாங்க. என்ன அப்படி என்ன திடீர்னு ரேட்டு?
இது நல்லா டேஸ்ட்ண்ணே. அங்கே வெளில நல்லா விற்கிது மீன், கறி மீன்.
எல்லாம் கறி மீன் தான். கீழே தான் இருக்கா?
எல்லாம் சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு. சின்ன சைஸு. இன்னும் மீனே உயிரோட இருக்கு எல்லாம்.
இப்போ பிரிப்பீங்களா?
இந்த சைஸ்லாம் சரியான ரேட்டு.
எவ்வளோ கிலோ?
இதெல்லாம் இங்கே எவ்வளோ ரேட் இருக்கிறாங்கன்னு தெரியல. 300 ரூபா இருக்குமா அது?
ஆ, ஊரா ஊரா, சரியா சரியா வச்சுரா. ஆ.
72 இறக்க.
72.5 வரும். நல்லா அடுக்கா. இப்படி அடுக்குனாக்க மீன் எப்படி நிற்கும்? ஆ.
ஒரு மீன் எடுத்துக்கிறோம் நீயா?
ஆமாம் ஆமாம்.
அது லாஸ்ட்ல முடியாத டைம்ல எடுத்து வச்சு எடை காட்டுறது தான்.
நாங்க இந்த அஞ்சு எடை போடலாம்.
ஒரு மீன், ரெண்டு மீன்.
போடுங்க, 18 எடை போடுங்க.
நீங்க தான் செய்யணும் வேலை.
அது எங்க சம்பளம் கொடுங்க சார், நான்
பொம்பளை ஜனமா இருந்தாக்கா, லேடிஸ் இருந்தாக்கா, அப்படி எடை போட்டு இப்படி கொட்டுவீங்க.
ஆ, சரி, உங்க ஓனர் எங்களுக்கு சம்பளம் கொடுக்கலாம்.
அந்த அது கேளு.
ஒரு ரூபா கொடுக்க மாட்டான்.
அது அந்த பிரச்சனை
ஒன்னா நம்ம மொத்தமும் கம்பெனி வச்சுதான் வந்தான். சரிதா? இன்னும் ஐயா, இன்னொரு குழி. தூக்கி வையா. தூக்கி வச்சாக்க.
140 ரூபா, 280 ரூபா, அட 30 ரூபா, 260. அரை கிலோ எங்க? அரை கிலோ காசு.
16 கிலோ. 16 கிலோலாம் இல்ல, அரை கிலோ.